வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம ஆறாம் வகுப்புலேருந்து பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டேர்ம் த்ரீல இரண்டாவது பாடம் இந்தியா மௌரியருக்கு பின்னர் அப்படிங்கிற ஒரு பாடம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடத்தை கற்றுக்கிறது மூலமாக மௌரிய பேரரசோட வீழ்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன அரசுகள் தோன்றுனுச்சு, அரச வம்சங்கள் தோன்றுனுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியாவில் தெற்கு, வடக்கு, வடமேற்கு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசுகளோட ஆட்சி அமைப்பு, சமூகம், பொருளாதாரம், பண்பாடு இதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியாவோட இடைக்கால தொடக்கத்துக்கு அவங்க என்னென்ன பங்களிப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மௌரிய பேரரசு வீழ்ச்சி ஆயிட்டு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வடமேற்கில் சாகர்கள், சைத்தியர்கள், பார்த்தியர்கள், இந்தோ கிரேக்கர்கள் இல்லைனா பாக்டீரிய கிரேக்கர்கள், குஷானர்கள் இவங்கெல்லாம் இந்தியா மேலே படையெடுத்து வர ஆரம்பித்தாங்க. அசோகர் இறந்ததுக்கு அப்புறம் தெற்க வந்து சாதவாகனர்கள் வந்து சுதந்திரமான அரசாக மாறினாங்க. குப்த பேரரசு வர்றதுக்கு முன்னாடி வடக்க சுங்கர்களும் கண்வர்களும் ஆட்சி பண்ணாங்க. கலிங்கத்தில் சேடிகள் அவங்க சுதந்திரத்தை பிரகடனப்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி மௌரிய பேரரசோட வீழ்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அரசுகள் வந்து அவங்கவுங்க சுதந்திரமாக இருக்க ஆரம்பித்தாங்க. ஸோ வடமேற்கில் இந்தோ கிரேக்கர்கள், சாகர்கள், பார்த்தியர்கள், குஷானர்கள், வடக்க வந்து சுங்கர்கள், கண்வர்கள், தெற்க வந்து சாதவாகனர்கள் சுதந்திரமான அரசாக மாற ஆரம்பித்தாங்க. இது எல்லாமே மௌரியருக்கு அப்புறம் நடந்தது. மகதம் முன்னாடி இருந்த மாதிரி ஒரு பேரரசாக இல்லாமல் போனாலும் அது தொடர்ந்து பௌத்த பண்பாட்டோட முக்கியமான மையமாக இருந்தது. சான்றுகள் அப்படின்னு பார்த்தாக்கா தொல்லியல் சான்றுகள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்களை கொடுத்துருக்காங்க. தனதேவனோட அயோத்தி கல்வெட்டு, பர்சிபோலிஸோட நக்சி ரஸ்தம் கல்வெட்டு. அயோத்தி கல்வெட்டு யாருடையது அப்படின்னா தனதேவனுடையது. நக்சி ரஸ்தம் கல்வெட்டு பெர்சிபோலிஸோடையது. மோஹா தட்சசீலம் செப்பு பட்டயம், ஜுனாகத் அல்லது கிர்னார் கல்வெட்டு, நாசிக் மெய்கீர்த்தி முதலாம் டேரியஸின் கல்வெட்டு. இதன் மூலமாக இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான சான்றுகளாக கொடுத்துருக்காங்க. நாணயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சாதவாகனர்களோட நாணயங்கள், இரண்டாம் கட்பிசஸோட நாணயங்கள், ரோமானிய நாணயங்கள். இலக்கிய சான்றுகள் அப்படின்னா புராணங்கள், கார்கி சம்ஹிதா, பாணபட்டரோட ஹர்ஷசரிதம், பதஞ்சலியோட மகாபாஷ்யம், குணாதியாவோட பிரஹஸ்கதா, நாகார்ஜுனாவோட மத்தியமிக சூத்ரா, அஸ்வகோஷரோட புத்த சரிதம், காளிதாசரோட மாளவிகா அக்னிமித்ரம். ஸோ இது எல்லாமே ஒருத்தர் பேர் கொடுத்து என்ன புக்கு கொடுத்துருக்காங்க, இதெல்லாமே பொறுத்துக அது மாதிரி கூட கேட்கலாம். இலக்கிய சான்றுகளை திரும்ப படிக்கிறேன். புராணங்கள், கார்கி சம்ஹிதா, பாணபட்டரோட ஹர்ஷசரிதம், பதஞ்சலியோட மகாபாஷ்யம், குணாதியாவோட பிரஹஸ்கதா, நாகார்ஜுனாவோட மத்தியமிக சூத்ரா, அஸ்வகோஷரோட புத்த சரிதம், காளிதாசரோட மாளவிகா அக்னிமித்ரம். அயல் நாட்டவர்களோட குறிப்புகள் அப்படின்னா ஜீன் சீன நாட்டோட பௌத்த துறவி யுவான் சுவாங்கோட பயண குறிப்புகளை சொல்லலாம்.
வடக்க சுங்கர்களும் கண்வர்களும் எப்படி இருந்தாங்கன்னு பார்க்கலாம். சுங்கர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மௌரிய பேரரசோட கடைசி அரசர் வந்து பிரகத்ரதா. அவரோட தளபதி புஷ்யமித்ர சுங்கரால் கொல்லப்பட்டிருக்காரு. அவரோட தளபதி தான் புஷ்யமித்ர சுங்கர். இவரால் பிரகத்கதா கொல்லப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த புஷ்யமித்ர சுங்கர் அப்படிங்கிறவர் மகதத்தில் அவரோட சுங்க வம்சத்தை நிறுவினார். புஷ்யமித்ரர் பாடலிமுத்திர பாடலிபுத்திரத்தை அவரோட தலைநகராக மாற்றிக்கிட்டாரு. இவரோட அரசு உஜ்ஜயினி, விதிஷா இதெல்லாம் வந்து உள்ளடக்கி இருந்தது. பாக்டீரியாவோட அரசன் மினாண்டரோட படையை தோற்கடிச்சிருக்காரு. ஆனால் மினாண்டர் காபூல், சிந்து இதெல்லாம் அவர் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டார். மினாண்டரை தோற்கடிச்சாலுமே காபூல், சிந்து இது ரெண்டுமே மினாண்டரோட கைப்பிடியில் இருந்தது. கலிங்க அரசர் காரவேலனோட தாக்குதலையும் புஷ்யமித்ரர் தோற்கடிச்சார். விதர்பாவையும் அவர் வந்து கைப்பற்றினார். வேத சமயத்தை தீவிரமாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் அவரோட ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்காக இரண்டு முறை வந்து அஸ்வமேக யாகம் நடத்தியிருக்காரு. பார்ஹுத், சாஞ்சி இந்த இடங்கள்ல பௌத்த ஸ்தூபிகளில் இருக்கிறதுனாலேயே ஸ்தூபிகளோட சுற்றுச்சுவர்களிலும் வாயில்களிலும் கற்களுக்கு பதிலாக மரத்தை பயன்படுத்தக்கூடிய முறை சுங்கர் காலத்தில் நடைமுறைக்கு வந்துச்சு. பார்ஹுத், சாஞ்சி இந்த இடங்களில் பௌத்த ஸ்தூபிகள் இருக்குது. அந்த ஸ்தூபிகளில் சுற்றுச்சுவர்களுக்கு பதிலாக மரத்தை பயன்படுத்துகிற முறை வந்து சுங்கர் காலத்தில் நடைமுறைக்கு வந்துச்சு. வாயில்களில் கற்களுக்கு பதிலாக மரத்தை பயன்படுத்தக்கூடிய முறை அப்படிங்கிறது சுங்கர் காலத்தில் நடைமுறைக்கு வந்துச்சு. புஷ்யமித்ர சுங்கருக்கு அப்புறம் அவரோட மகன் அக்னிமித்ரர் அரச பதவிக்கு வராரு. அவர் தான் காளிதாசர் இயற்றின மாளவிகா அக்னிமித்ரா நாடகத்தோட கதாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அழ கருதப்படுறாரு. ஸோ காளிதாசன் இயற்றினது தான் மாளவிகா அக்னிமித்ரா, நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதில் வர்ற கதாநாயகன் வந்து அக்னிமித்ரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடகம் அக்னிமித்ரரோட மகன் வசுமித்ரர் கிரேக்கர்களை சிந்து நதிக்கரையில் ஜெயிச்சதாக சொல்லுது. சுங்க வம்சத்தோட பின்னாடி வந்த அரசர்கள் வலிமை இல்லாமல் இருந்ததுனால இந்தோ பாக்டீரியர், இந்தோ பார்த்தியர் இவங்க தொடர்ந்து தாக்குதல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சுங்க வம்சத்தினர் நூறு ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதில் கடைசி சுங்க அரசர் யாருன்னா தேவபூதி. கடைசி சுங்க அரசர் யாருன்னா தேவபூதி. முதல் சுங்க அரசர் யாரு? புஷ்யமித்ர சுங்கர். அவர் தான் வந்து பிரகத் கதாவை தோற்கடிச்சிட்டு வந்தாருன்னு பார்த்தோம். அதில் கடைசி சுங்க அரசர் வந்து தேவபூதி. அவரும் அவர்கிட்ட அமைச்சராக இருந்த வாசுதேவ கண்வரால் கொல்லப்பட்டிருக்காரு. எப்படி சுங்க அரசர் வந்து பிரகத்கதாவை கொன்னாரோ அதே மாதிரி இவர்கிட்ட அமைச்சராக இருந்த வாசுதேவ கண்வர் அப்படிங்கிறவர் தான் தேவபூதியை கொன்னிருக்காரு. வாசுதேவர் மகதத்தில் கண்வர் வம்சத்தை நிறுவியிருக்காரு.
சுங்கர்கள் காலத்தோட முக்கியத்துவம் என்ன? பாக்டீரியாவை சேர்ந்த கிரேக்கர்களோட ஆக்கிரமிப்புகளிலிருந்து கங்கை பள்ளத்தாக்கு பகுதிகளை பாதுகாத்தாங்க. புஷ்யமித்திரரும் அவருக்கு அப்புறம் வந்தவங்களும் வேத மத நடைமுறைகளுக்கு ஒரு உயிர் ஊட்டினாங்க, வைணவத்தை வளர்த்தாங்க. சமஸ்கிருத மொழி நல்லா வளர்ச்சி அடைந்து அரசவை மொழியாக ஆரம்பிச்சு. சமஸ்கிருத மொழியோட இரண்டாவது இலக்கண அறிஞர் பதஞ்சலியை புஷ்யமித்ரர் ஆதரிச்சிருக்காரு. ஸோ பதஞ்சலியை யார் ஆதரிச்சிருக்காரு அப்படின்னா புஷ்யமித்ரர் ஆதரிச்சிருக்காரு. புஷ்யமித்ரர் பௌத்தர்களை துன்புறுத்தினாலும் இவரோட ஆட்சி காலத்தில் தான் பார்ஹுத், சாஞ்சி இந்த இடங்கள்ல பௌத்த நினைவு சின்னங்கள் வந்து சீர் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கு. சாஞ்சியில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்தூபியும் அதை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சுவரும் சுங்கர்களோட காலத்து தான். கலிங்க அரசர் காரவேலர் சுங்க அரசர்களோட சமகாலத்தவர்னு சொல்கிறாங்க. ஸோ சுங்க அரசர்கள் எப்போ ஆட்சி பண்ணாங்களோ அந்த பீரியடில் கலிங்க அரசர் காரவேலரும் ஆட்சி பண்ணியிருக்காரு. காரவேலர் பற்றின செய்திகளை நம்ம வந்து ஹதிகும்பா கல்வெட்டுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து கதிகும்பா யானை குகை கல்வெட்டு. இதிலிருந்து தான் காரவேலர் பற்றின செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவர் வந்து ஒரு கலிங்க அரசர். அடுத்தது கண்வர்கள். கண்வ வம்சம் நான்கு அரசர்கள் மட்டும்தான் இருந்தது. அவங்களோட ஆட்சி வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் மட்டும்தான் இருந்தது. சுங்க அரசர்கள் பார்த்தோம், அவங்களோட ஆட்சி வந்து நூறு வருஷம் இருந்ததுன்னு பார்த்தோம். அது மாதிரி கண்வ வம்சர்கள் கண்வ வம்சத்தில் அவங்களோட ஆட்சி நாற்பத்தஞ்சு வருஷம் மட்டும்தான் இருந்தது. கண்வர்கள் வீழ்ச்சி அடைந்ததுக்கு அப்புறம் குப்தர்கள் எழுச்சி வரைக்கும் மகதத்தோட வரலாற்றில் குறிப்பிட்டு சொல்லும்படியாக எதுவுமே நடக்கலை. கண்வ அரசர்கள் நான்கு பேர் தான் முக்கியம்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து வாசுதேவர், அடுத்து வந்து பூமிமுத்திரர், நாராயணர், சுதர்மன் சுசர்மன். வாசுதேவர், பூமிமித்ரர், நாராயணர், சுசர்மன். கடைசி கண்வ அரசர் தான் சுசர்மன். இவர் ஆந்திராவை சேர்ந்த சிமுகா அப்படிங்கிறவரால் கொல்லப்பட்டிருக்காரு. இந்த சிமுகா தான் சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டினவர் யார் அப்படின்னா சிமுகா. இந்த சிமுகாவால் கொல்லப்பட்டவர் வந்து சுசர்மன். இவர் வந்து கடைசி கண்வ அரசர். அடுத்தது தெற்குல சாதவாகனர்கள். குஷானர்கள் வட இந்தியாவில் முந்நூறு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. தென்னிந்தியாவில் சாதவாகனர்கள் நானூற்றி ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. குஷானர்கள் வட இந்தியாவில் முந்நூறு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. தென்னிந்தியாவில் சாதவாகனர்கள் அதாவது ஆந்திரர்கள் நானூற்றி ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க.
இந்த சிமுகா தான் சாதவாகன வம்சத்தை நிறுவனதுன்னு பார்த்தோம். அவர் வந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சதாக சொல்லப்படுது. அவர் வந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி பண்ணதாக சொல்லப்படுது. அவருக்கு அப்புறம் அவரோட சகோதரர் கிருஷ்ணா பதவிக்கு வந்திருக்காரு. கிருஷ்ணாவும் அவரோட சகோதரியோட மகன் சதகர்ணியும் பத்து வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பத்து வருஷம் பத்து வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவங்களோட காலத்தில் சாதவாகன அரசுங்கிறது அரசுலேருந்து பேரரசாக மாறுனுச்சு. வடமேற்கில் ராஜஸ்தான்லேருந்து தென்கிழக்கில் ஆந்திரா வரைக்கும், மேற்க குஜராத்லேருந்து கிழக்க கலிங்கம் வரைக்கும் ஒரு வி ஒரு பரந்த பேரரசை தான் இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. அது அவங்க வந்து எந்த அளவுக்கு பெருசு பெருசாக வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கா காமிக்கிறதுக்காக சதகர்ணி இரண்டு அஸ்வமேத யாகங்களை நடத்தியிருக்காரு. சாதவாகன அரசு குடும்பத்தோட மாபெரும் மன்னர் அப்படின்னா வந்து கௌதமி புத்திர சதகர்ணி. இவரோட அம்மா வந்து கௌதமி பாலஸ்டி. இவங்க தான் நாசிக் மெய்கீர்த்தியை வெளியிட்டிருக்காங்க. கௌதமி பாலஸ்டியால் தான் நாசிக் மெய்கீர்த்தி வெளியிடப்பட்டிருக்கு. இதில் சாகர் யவனர், அதாவது கிரேக்கர்களையும் பார்த்தியர்களையும் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களோட பேரரசோட எல்லைகளும் அந்த மெய்கீர்த்தியில் சொல்லப்பட்டிருக்கு. இவங்களோட பேரரசு மகாராஷ்டிரா, வடக்கு கொங்கன், பெரார், குஜராத், கத்தியவார், மாளவம் இந்த பகுதிகளை உள்ளடக்குனதாக இருந்தது. கப்பலோட வடிவம் இருக்கக்கூடிய வசிஷ்டபுத்திர ஸ்ரீ புலமாயி நாணயங்கள் ஆந்திரர்கள் கடல்சார் நடவடிக்கைகளில் இருக்கக்கூடிய திறனையும் அவங்களோட கப்பற்படை வலிமையும் உணர்த்தது. வசிஷ்டபுத்திர புலமாயோட நாணயங்கள் மூலமாக நம்ம வந்து அவங்க எப்படி கப்பற்படையில் ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க இதெல்லாம் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதில் வந்து கப்பலோட வடிவமும் பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது போகர் கல்வெட்டு. இது வந்து தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் தென்னிந்தியாவோட முக்கியமான பங்கை வந்து சொல்லுது. சாதவாகனர்களோட பங்களிப்பு இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது சாதவாகன அரசர் ஹாலாவே ஒரு சமஸ்கிருத அறிஞராம். அவர் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டில் தக்கான பகுதிகளில் கண்டரா மொழி பள்ளியை சேர்ந்த சமஸ்கிருதம் நல்லாவே இருந்திருக்கு. பிராகிருத மொழியில் எழுநூறு பாடல்கள் இருக்கக்கூடிய சட்டசாய் சப்தசதி அப்படிங்கிற நூலை எழுதினது மூலமாக ஹாலா வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்காரு. சாதவாகன அரசர்களில் ஹாலா ஒரு சிறந்த சமஸ்கிருத அறிஞர். பிராகிருத மொழியில் எழுநூறு பாடல்கள் இருக்கக்கூடிய சட்டசாய் அப்படிங்கிற நூலை ஹாலா எழுதியிருக்காரு. அடுத்தது கலையும் கட்டிடக்கலையும். சாதவாகனர்கள் நல்லா சிறந்த கட்டிடக்கலை வல்லுநர்கள். அவங்க அமராவதியில் பௌத்த ஸ்தூபிகளை கட்டியிருக்காங்க. வியட்நாமில் ஓக்கியோ அப்படிங்கிற தொல்லியல் ஆய்விடத்தில் புத்தரோட நின்ன நிலையில் வெண்கல சிலை வந்து அமராவதி பாணியை ஒத்திருக்கு. ஸோ வியட்நாமில் ஓக்கியோ அப்படிங்கிற இடத்துல வந்து புத்தரோட வெண்கல சிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து அமராவதி பாணியை வந்து ஒத்து போ போகுதாம்.
அதுக்கப்புறம் சாதவாகன அரசர்கள் பிற்காலத்தை சேர்ந்தவங்க இரண்டு பாய்மரங்கள் இருக்கக்கூடிய கப்பலோட சின்னம் பொறிக்கப்பட்ட ஈய இல்லைனா செப்பு நாணயங்களை வெளியிட்டாங்க. தாய்லாந்தில் நாகோன் பதம் அப்படிங்கிற இடத்துல கல்லாலான முத்திரையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் அதே வடிவத்தில் இருந்திருக்கு. ஸோ இவங்க வந்து இரண்டு பாய்மரங்கள் இருக்கக்கூடிய ஈய இல்லைனா செப்பு நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் தாய்லாந்தில் நாகோன் பதோம் அப்படிங்கிற இடத்துல கல்லாலான முத்திரை ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவும் அதுவும் அதுவும் ஒரே வடிவத்தில் இருந்திருக்கு. காந்தாரம், மதுரா, அமராவதி, புத்தகயா, சாஞ்சி, பார்ஹுத் இந்த இடங்கள் கலைகளுக்கும் அற்புதமான கட்டடங்களுக்கும் பெயர் பெற்றது. மதுரா சிற்பக்கலைப்பள்ளி பௌத்த, சமண, வேத மத கடவுளோட பிம்பங்களையும் முழு உருவ சிலைகளையும் வடிவமைச்சிருக்கு. அடுத்து பாக்ஸ் பாயிண்ட் பார்த்தலாம். உலக புகழ்பெற்ற ஆள் புத்தரோட ஆளுயர சிற்பங்கள் பாமியான் பள்ளத்தாக்குள்ள மலைகளில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. புத்தரோட ஆள் உயரம் இருக்கக்கூடிய சிற்பங்கள் பாமியான் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய மலைகளில் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த மலைகள் வடமேற்கு எல்லைப்புறத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து இந்த பகுதி வந்து ஆப்கானிஸ்தானோட மையத்தில் இருக்குது. இதை வந்து இப்போ ரீசெண்டாக வந்து தாலிபான்களை வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. இந்த சிற்பங்கள் மௌரியர் காலத்திற்கு அப்புறம் காந்தார கலைப்பள்ளியை சேர்ந்த கலைஞர்களால் திடமான பாறைகளில் செதுக்கப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுதான் வந்து பாமியான் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய புத்தரோட சிற்பம். இது வந்து ஃபுல் வியூவில் இருக்குது, ஆளுயர சிற்பமாக இருக்குது. இதை தான் வந்து சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானோட மையத்தில் இருந்திருக்கு. இதை தான் தாலிபான்கள் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. மௌரியர் காலத்து அப்புறம் காந்தார கலைப்பள்ளியை சேர்ந்த கலைஞர்களால் இந்த சிற்பங்கள் வந்து பாறைகளில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்தோ கிரேக்கர், இந்தோ பார்த்தியர், சாகர், குஷானர். ஃபஸ்ட்டு வந்து இந்தோ கிரேக்கர்கள், இந்தோ பார்த்தியர்கள், இதெல்லாம் ஸ்பீடாக பார்த்துலாம். வடமேற்கு இந்தியாவையும் பஞ்சாப் பகுதிகளையும் அலெக்சாண்டரை வந்து பிடிக்கிறாரு. அதை வந்து அவரோட ஆளுநர்களோட கட்டுப்பாட்டில் விட்டுட்டு போகிறாரு. அதில் வந்து பாக்டீரியா, பார்த்தியா இவங்க இதெல்லாமே வந்து கிரேக்க ஆளுநர்களோட தலைமையில் கிளர்ச்சி பண்ணி அவங்க சுதந்திர அரசாக மாறிட்டாங்க. பாக்டீரியா சத்ராபி முதலாம் டயோடோஸ் தலைமையிலும் பார்த்தியா அர்சாகஸ் தலைமையிலும் சுதந்திரமான அரசுகளாக அறிவித்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பாக்டீரியா பார்க்கும்போது டயோடோடஸ் தலைமையிலையும் பார்த்தியா வந்து அர்சாகஸ் தலைமையிலையும் வந்து சுதந்திரமான அரசுகளாக அறிவித்தாங்க. இதில் வந்து இந்தோ கிரேக்க அரசர்கள் அவங்க ரெண்டு ரெண்டு பேரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து முதலாம் டெமிட்ரியஸ். இவர் வந்து கிரேக்க பாக்டீரியா அரசர் யுதிடெமஸ் அப்படிங்கிறவரோட மகன். முதலாம் டெமிட்ரியஸ் யுதிடெமஸ் அப்படிங்கிறவரோட மகன். இவர் கிமு இரநூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து இரநூத்தி எண்பத்தெட்டு வரைக்கும் மாசிடோனியாவோட மன்னராக இருந்திருக்காரு. டெமிட்ரியஸ் சதுர வடிவில் இரண்டு மொழி வாசகங்கள் இருக்கக்கூடிய நாணயங்களை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத நாணய சான்றுகள் உறுதி பண்ணுது.
நாணயத்தோட தலைப்பகுதியில் கிரேக்க மொழியும் பூப்பகுதியில் கரோஷ்டி மொழியும் இருக்குது. டெமெட்ரியஸ் அப்படிங்கிற பேரில் மூணு பேர் இருந்திருக்காங்க. இந்த மூணு பேரில் ஸோ இந்த மூணு பேரில் யார் இரண்டாம் நூற்றாண்டில் தொடங்கக்கூடிய யவன சகாப்தத்தை தொடங்கி வச்சது அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வரலாற்று அறிஞர்களால் முடிவு செய்ய முடியலை. அடுத்து வந்து மினாண்டர். இவர் வந்து இந்தோ கிரேக்க அரசர்களில் ஒருத்தர். வடமேற்கு பகுதிகளில் பெரிய அரசை இவர் வந்து ஆட்சி பண்ணதாக சொல்லப்படுது. இவர் வெளியிட்ட நாணயங்கள் அப்படிங்கிறது நிறைய பகுதிகளில் கிடை கிடைக்கிது. காபூல் பள்ளத்தாக்கில் ஸ்டார்ட் பண்ணி சிந்து நதி கடந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும் கிடச்சிருக்கு. மிலிந்த பன்கா அப்படிங்கிற ஒரு நூல் ஒன்று இருக்குது. பாக்டீரியா அரசன் மிலிந்தா அப்படிங்கிறவருக்கும் பௌத்த அறிஞர் நாகசேனாவுக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல் தான் அந்த நூல். இந்த மிலிந்தா தான் மினாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தப்படுறாங்க. மினாண்டர் பௌத்தராக மாறி பௌத்தத்தோட வளர்ச்சிக்கு வேலை பார்த்ததாக சொல்லப்படுது. பாக்டீரியா அரசன் மிலிந்தா அப்படிங்கிறவருக்கும் இந்த பௌத்த அறிஞர் நாகசேனாவுக்கும் இடையில் நடந்த உரையாடல் தான் இந்த மிலிந்த பன்கா நூல் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. இந்த மிலிந்தா தான் மினாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தப்படுறாரு. இந்தோ கிரேக்கர்களோட பங்களிப்பு நாணய முறை அப்படின்னு பார்க்கும்போது இந்தோ கிரேக்க ஆட்சியாளர்கள் அச்சு வார்க்கக்கூடிய முறையை அறிமுகம் பண்ணாங்க. அதன் மூலமாக நேர்த்தியான வடிவங்களில் நாணயங்களை வெளியிட்டு இருக்காங்க. அதில் எழுத்து, சின்னம், உருவம் எல்லாமே பொறிச்சிருக்காங்க. இந்த முறையை இந்தியர்கள் இவங்கள்ட்டேருந்து தான் கற்றுக்கிட்டாங்க. சிற்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவோட காந்தார கலைப்பள்ளி கிரேக்கர்களோட சிற்பக்கலைக்கு மிகவும் சிறந்த கடமைப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. கிரேக்கர்கள் குகையை கட் அமைக்கிறதுல ரொம்ப சூப்பராக இருந்திருக்காங்க. மகாயான பௌத்தர்கள் இந்த மாதிரி குகையை குடைந்தெடுக்கக்கூடிய முறையை கிரேக்கர்களேருந்து தான் கற்றுக்கிட்டாங்க. அதன் மூலமாக தான் குடைவரை சிற்ப கட்டடக்கலையில் நல்லா வந்து சிறப்பு திறன் வாய்ந்தவங்களாக பௌத்தர்களும் மாறினாங்க. அடுத்து வந்து சாகர்கள். இந்தியாவில் கிரே இந்தோ கிரேக்கர்களோட ஆட்சிக்கு சாகர்கள் முற்றுப்புள்ளி வச்சாங்க. இவங்க வந்து நாடோடி இனத்தை சேர்ந்தவங்க. பெரிய எண்ணிக்கையில் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சாங்க. இவங்க வந்து சமஸ்கிருத மொழியில் இவங்களை வந்து சாகர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சாகர்களோட ஆட்சி அப்படிங்கிறது மாவோஸ் அல்லது மோஹா அப்படிங்கிறவரால் காந்தார பகுதியில் நிறுவப்பட்டிருக்கு. சாகர்களோட ஆட்சியை நிறுவனது யாருன்னா மாவோஸ் இல்லைனா மோஹான்னு சொல்கிறாங்க. இவங்களோட தலைநகர் வந்து சிர்காப்பாக இருந்திருக்கு. இவங்களோட தலைநகர் சிர்காப் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. மோரா கல்வெட்டில் இவங்களோட பேர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அவரோட நாணயங்களில் புத்தர், சிவன் இவங்களோட உருவங்கள் பொறிக்கப்பட்டு இருக்குது.
இந்தோ பார்த்திய அரசர்கள், இந்தோ கிரேக்கர், இந்தோ சைத்தியர் இவங்களுக்கு அப்புறம் இந்தோ பார்த்தியர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் கிபி முதலாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் குஷானர்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க. இந்தோ பார்த்திய அரசு இல்லைனா கோண்டோ பரித் வம்சம் கோண்டோ பெர்னஸால் நிறுவப்பட்டிருக்கு. இந்தோ பார்த்திய அரசு இல்லைனா கோண்டோ பரித் வம்சம்னு சொல்கிறாங்க. இதை நிறுவனது யாருன்னா கோண்டோ பெர்னஸால். இந்தோ பார்த்தியர் ஆட்சி செஞ்ச பகுதி காபூல், காந்தாரா இதெல்லாம் உள்ளடக்கி இருந்திருக்கு. கோண்டோ பெர்னஸ் அப்படிங்கிறத அந்த புனித தாமஸோட தொடர்புடைய ஒரு பேர். கிறித்துவ மரபின்படி புனித தாமஸ் இந்தியாவிற்கு வந்திருக்காரு. கோண்டோ பெர்னஸோட அரசவைக்கு அவரோட வருகையால் மன்னர் கிறிஸ்தவ தழுவி போயிருக்காரு. சரி, இதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டியது, சும்மா பார்த்துக்கோங்க. சாகர் வம்சத்தோட மிக முக்கியமான புகழ்வாய்ந்த அரசர் வந்து ருத்ரதாமன். இவரோட ஜுனாகத் இல்லைனா கிர்னார் கல்வெட்டு தூய சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட முதல் கல்வெட்டு குறிப்பு. தூய சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட முதல் கல்வெட்டு குறிப்பு வந்து ஜுனாகத் இல்லைனா கிர்னார் கல்வெட்டு. இதை வந்து யாருடையது அப்படின்னு கேட்டால் ருத்ரதாமன். இவர் வந்து சாகர் வம்சத்தை சேர்ந்த அரசர். ருத்ரதாமனோட ஜுனாகத் இல்லைனா கிர்னார் கல்வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்தியாவில் சாகர்கள் நம்ம வந்து நல்லாவே கலந்துருந்தாங்க. அவங்க இந்திய பேரையுமே சூட்டிக்கிட்டாங்க. இந்திய நம் மத நம்பிக்கைகளையுமே ஏற்க ஆரம்பித்தாங்க. ஷபத்ரிபாஸ் அல்லது சத்ரப்ஸ் அப்படிங்கிற பேரில் பிராந்திய ரீதியான ஆளுநர்களை நியமித்தாங்க. ஸோ இதுதான் வந்து ஜுனாகத் கல்வெட்டு. இது வந்து ருத்ரதாமனுடையது. அடுத்தது ருத்ரதாமன் கால நாணயம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து குஷானர்கள். குஷ குஷானர்கள் வந்து பழங்காலத்தில் சீனாவோட வடமேற்கு பகுதியில் வாழ்ந்துட்டு வந்த யூச்சி பழங்குடி இனத்தோட ஒரு கு ஒரு பிரிவினர் தான் குஷானர்கள். சீனாவோட வடமேற்கு பகுதியில் வாழ்ந்துட்டு வந்த யூச்சி அப்படிங்கிற பழங்குடி இனத்தோட ஒரு பிரிவை சேர்ந்தவங்க தான் குஷானர்கள். கிபி முதலாம் நூற்றாண்டில் ஈச் யூச்சி பழங்குடியினர் ஐந்து பிரதான பிரிவினராக இருந்திருக்காங்க. அவங்கள குஷானர் மற்ற பிரிவினர் மேலே அரசியல் மேலாதிக்கம் பண்ணி அவங்க வந்து தலைமைக்கு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க நாடோடி பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து குடியேறியிருக்காங்க. பஞ்சாப், ராஜஸ்தான், கத்தியவார் இந்த இடங்களில் குஷானர்கள் பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. தட்சசீலம், மதுரா இந்த ரொம்ப சிறந்த கல்வி மையங்களாக மாறியிருக்கு. மேற்காசியாவிலேருந்தும் சீனாவிலேருந்தும் மாணவர்கள் வந்து இங்கே வந்து படிச்சிருக்காங்க. குஷான அரசர்களில் முக்கியமானவர் கனிஷ்கர். குஷான பேரரசுகளில் மாபெரும் பேரரசர்னால் வந்து கனிஷ்கர் தான். இவர் வந்து கிபி எழுபத்தெட்டில் அரசு பதவிக்கு வந்திருக்காரு. ஒரு புதிய சகாப்தத்தை நிறுவனது மூலமாக அவரோட ஆட்சியை வந்து பிரகடனப்படுத்திக்கிட்டாரு. இதை தான் சக சகாப்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடக்கத்தில் காபூல் குஷானர்களோட தலைநகராக இருந்தது. அதுக்கப்புறம் பெஷாவர் இல்லைன்னா புருஷபுரத்துக்கு மாற்றியாச்சு.
தொடக்கத்தில் குஷானர்களோட தலைநகரமாக இருந்தது வந்து காபூல். அதுக்கப்புறம் பெஷாவர் இல்லைனா புருஷபுரத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. கிபி எழுபத்தி எட்டில் இவர் வந்து அரசு பதவிக்கு கனிஷ்கர் வந்திருக்காரு. படையெடுப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது கனிஷ்கர் காஷ்மீரை பிடிச்சிருக்காரு. மகதத்திற்கு எதிராக போரிட்டு ஜெயிச்சிருக்காரு. தென்மேற்கு எல்லைகளில் பார்த்திய அரசுக்கு எதிராகவும் போர் தொடுத்திருக்காரு. காஷ்மீரையும் காந்தாரத்தையும் ஜெயிச்சிருக்காரு. க சீன தளபதி பன்சியாங் அப்படிங்கிறவர் தோற்கடித்து இந்தியாவோட வட எல்லைகளை சீனர்களோட ஊடுருவிலிருந்து பாதுகாத்திருக்காரு. ஸோ அவரோட பேரரசு காஷ்மீர்லேருந்து வாரணாசி வரைக்கும், தெற்க விந்திய மலைகள் வரைக்கும் பரவி இருக்கு. இது வந்து வடக்க காஷ்கர், யார்கண்ட், மேற்க பாரசீகம், பார்த்தியாவோட எல்லைகள் வரைக்கும் பரவி இருந்திருக்கு. கனிஷ்கர் ஒரு தீவிரமான பௌத்தர். கனிஷ்கரோட பேரரசு ஒரு பௌத்த பேரரசு. பாடலிபுத்திரத்தை சேர்ந்த பௌத்த துறவி அஸ்வகோஷர் அப்படிங்கிறவரால் அவர் வந்து பௌத்தத்தை தழுவியிருக்காரு. மாபெரும் வீரர், பேரரசு உருவாக்கியவராக இருந்தாலுமே மகாயான பௌத்தத்தை ஆதரிச்சார். அதை தீவிரமாக முன்னெடுத்து போனார். கனிஷ்கர் பௌத்தத்தை அரச மதமாக மாற்றிருக்காரு. பல ஸ்தூபி, மடாலயம், மதுரா, தட்சசீலம் இதெல்லாம் வந்து கட்டியிருக்காரு. புத்தரோட நல்ல செய்திகளை பரப்புறதுக்காக திபெத், சீனா, மத்திய ஆசியாவோட பல நாடுகளுக்கு பௌத்த சமய பரப்பாளர்களை அனுப்பி வச்சார். பௌத்த மத பிரிவுக்கிட்ட வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அதை களையிறதுக்காக நான்காவது பௌத்த பேரவையை ஸ்ரீநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குந்தலவனத்தில் கூட்டியிருக்காரு. நான்காவது பௌத்த பேரவையை ஸ்ரீநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குந்தலவனத்தில் கூட்டியிருக்காரு. இந்த பேரவையில் தான் ஹீனயானம், மகாயானம் அப்படின்னு சொல்லிட்டு பௌத்தம் இரண்டாக பிளவுபட்டுச்சு. கனிஷ்கர் கலை இலக்கியங்களோட மிகப்பெரிய ஆதரவாளர். அஸ்வகோஷர், வசுமித்ரர், நாகார்ஜுனர் இந்த மாதிரி நிறைய பௌத்த துறவிகளாலும் அறிஞர்களாலும் அவருடைய அவை வந்து அலங்கரிக்கப்பட்டுச்சு. அஸ்வகோஷர் புத்த சரிதம் அப்படிங்கிற முதல் சமஸ்கிருத நாடகத்தோட ஆசிரியர். புத்த சரிதத்தை எழுதினது வந்து அஸ்வகோஷர். இது வந்து சமஸ்கிருத நாடகம். காஷ்மீரில் கனிஷ்கபுரம் அப்படிங்கிற ஒரு புதிய நகரையும் உருவாக்கிற உருவாக்கியிருக்காரு. தலைநகர் புருஷபுரத்தை அற்புதமான கட்டடங்களால் அழகுபடுத்தியிருக்காரு. காந்தார கலைப்பள்ளி நல்லாவே இருந்திருக்கு. புத்தரோட சிலைகளை செதுக்கிறது தான் காந்தார கலைஞர்களுக்கு ரொம்ப விருப்பமானதாக இருந்திருக்கு. அடுத்தது கனிஷ்கருக்கு அப்புறம் வந்தவங்க திறமை இல்லாமல் வலிமை இல்லாமல் இருந்திருக்காங்க. இதன் விளைவாக குஷான பேரரசு ரொம்ப வேகமாகவே சிதைஞ்சு போணுச்சு. அந்த டைமில் ஈக்குவலான காலகட்டத்தில் என்ன நடந்திருக்குன்னா, குஷான பேரரசு ஜூலியஸ் சீசர் வாழ்ந்த ரோமானிய குடியரசோட இறுதி நாட்களோட சமகாலத்தினது. குஷான பேரரசர் அகஸ்டஸ் சீசரோட அகஸ்டஸ் சீசரோட அவைக்கு ஒரு பெரும் தூதுக்குழு அனுப்புனதாக சொல்லப்படுது. ஸோ குஷான பேரரசர் அப்போ இருந்த காலகட்டத்தை சேர்ந்த அகஸ்டஸ் சீசருக்கு ஒரு பெரிய தூதுக்குழு அனுப்புனதாக சொல்லப்படுது.
இல்லை அரசர்கள் ரெண்டு பேரோட பங்களிப்புகள் கொடுத்துருக்காங்க. முதலாம் கட்பேசஸ் குஷானர்களில் ரொம்ப புகழ்வாய்ந்த முதல் அரசியல் மற்றும் இராணுவ தளபதி முதலாம் கட்பேசஸ். அவர் வந்து இந்தோ கிரேக்க, இந்தோ பார்த்திய அரசர்களை ஜெயிச்சார். பாக்டீரியாவில் அவர் நிலையான அரசை நிலைநிறுத்திக்கிட்டார். அவரோட ஆதிக்கத்தை காபூல், காந்தார தேசம் ஸ்டார்ட் பண்ணி சிந்து வரைக்கும் பரப்பியிருக்காரு. அடுத்து இரண்டாம் காட்பீசஸ், இவர் சீனா ரோமானிய அரசர்களுடன் நட்புறவாக இருந்திருக்காரு. அயல்நாட்டு வர்த்தகத்தை ஊக்குவிச்சிருக்காரு. அவரோட நாணயங்களில் சிவபெருமானோட உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அரசரோட பட்டப்பெயர்கள் கரோஷ்தி மொழி மொழியில் பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி.